Good morning friends. Pumpkin சின்ன காயாக இருக்கும்போதே க பழுத்து போகுது, காஞ்சு போகுது. பாலினேஷன் ஆகலைன்ற காரணமாக தான் இருக்கும். அதனால் இப்போ இன்றைக்கி இந்த காயை விட்டுறக்கூடாது, ஏற்கனவே மூணு காய் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாலினேஷன் Hand pollination பண்ணலான்னு சொல்லிட்டு இன்னொரு Pumpkin ஃப்ளவரை எடுத்து, ஃபீமேல் மேல் Pumpkin ஃப்ளவர்ஸை எடுத்து இது மாதிரி இதெல்லாம் பிச்சுட்டேங்க. இதழ்கள்லாம் எடுத்துட்டு நடுவில் இருக்க இந்த ஸ்டெம் இருக்கு இல்லையா, இதை இதை மட்டும் எடுத்து Hand pollination பண்ணுறேன். இதை ஏற்கனவே நான் பண்ணிட்டேன், உங்களுக்கு காமிக்கிறேன். பார்ப்போம் இந்த பம்கினாவது உங்களுக்கு சேவ் ஆகுதான்னு பார்ப்போம். Hand pollination பண்ணி இந்த காயாவது சேவ் பண்ணலான்னு பார்க்குறேன். அதுக்குள்ளே பாருங்கள் எறும்புகள். Thanks for வாட்சிங். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.